Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். follicular study பண்ணுறதுனால என்ன யூஸு, அது follicular study மறுபடியும் மறுபடியும் ஃபெயிலியர் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட்டு, சரி follicular ஸ்டடியில் எக்கு க்ரௌத்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க, என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சாட்ஸு, ஸ்க்ரீன்ஷாட்ஸு நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். அதில் அவங்களோட டவுட்ஸை கேட்டிருப்பாங்க, நான் அதுக்கான ஆன்சரை பண்ணியிருப்பேன். அந்த டவுட்டும் உங்கள் டவுட்டும் சேமாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டை போய் செக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து follicular study எடுக்க போகிறீங்க அப்படின்னாலே நீங்கள் பீரியடான ஃபஸ்ட்டு டே இல்லைன்னா செகண்ட் டேவே போயிடணும். ஸோ ஃபஸ்ட்டு டூ டேஸ்க்குள்ளே போனால் தான் அவங்க உங்களோட எக்கு க்ரௌத்தை மானிட்டர் பண்ண முடியும். ஸோ ஒரு சில பேருக்கு ஆறாம் நாள் ஏழாம் நாளே சேர சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு twenty two days twenty three டேஸ்லேயே ovulation நடக்கும். ஸோ அந்த மாதிரி சீக்கிரம் ஓவுலேஷன் நடக்கிறப்ப சீக்கிரமாக சேர்ந்தாதான் பேபி சீக்கிரம் நிற்கும். அதாவது ஓவுலேஷன் சீக்கிரம் ஆகிடும். அதை கால்குலேட் பண்ணி சொல்கிறது தான் follicular study. First follicular study அப்படின்னா உங்களோட வயிற்றில் உள்ள எக்கு கரு முட்டையோட வளர்ச்சி வெடிப்பை பற்றி டீட்டெயிலாக ரிப்போர்ட் எடுக்கிறது தான் follicular study. ஸோ இதில் நீங்கள் வந்து இந்த follicular study எடுக்க போகிறப்ப ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த ஸ்கேன் எப்போ வர சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு உங்களோட ரெகுலர் பீரியட் சைக்கிள் என்னன்னு கேட்பாங்க. இவ்வளோ டேஸ்னால் ஒரு குறிப்பிட்ட டேஸில் வர சொல்லுவாங்க. ஒரு முப்பது நாள் ரெகுலர் பீரியட் சைக்கிள் அப்படின்னா பத்தாம் நாள் வர சொல்லுவாங்க, இல்லைனா பன்னெண்டாம் நாள் வர சொல்லுவாங்க. அப்போது எக்கு க்ரௌத் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுவாங்க. கரெக்டான எக்கு க்ரௌத்தோட அளவு பார்த்திங்கன்னா பதினேழு மில்லிமீட்டர்லேருந்து twenty four millimetre. So one point செவன்லேருந்து two point four வரைக்கும் இருந்தால் நல்ல growth. So one point seven கிட்ட வந்தாலே உங்களை ஒன்றா இருக்க சொல்லிடுவாங்க. மில்லிமீட்டரில் சொன்னால் பதினேழுன்னு சொல்லுவாங்க, சென்டிமீட்டரில் சொன்னால் ஒன் பாயிண்ட் செவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அது கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சு, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு ஸ்கேன் எடுக்க வர சொல்லுவாங்க follicular study. இப்போது பதினொன்றாம் நாள் நீங்கள் போனீங்க, ஒரு ஒன் பாயிண்ட் டூ தான் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து வாங்க, மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படிம்பாங்க. ஸோ மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் செவன் இருக்கா, அந்த திட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் வந்துருச்சா, அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் சேர்ந்து இருக்க சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து ரப்சர் ஆகாது. ஸோ ரப்சர் ஆகாத பட்சத்தில் அவங்களே ரப்சர் ஆகிற இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா உங்களுக்கு எக்கு ரப்சர் ஆகிடும். அதாவது எக்கு நல்லா வளர்ந்து வெடிச்சு நீங்கள் நீங்களும் உங்கள் கணவனும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் பேபி ஃபார்ம் ஆகும். இதுதான் ப்ராசஸ். ஸோ அந்த எக்கு க்ரௌத் ஆகி வெடிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த இந்த ப்ரொசீஜர் நம்ம follicular study பண்ணுறோம். இந்த ஃபாலிகுலர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஸ்கேனுக்கு இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வாங்குறாங்க. ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் வாங்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டலில், இன்னும் கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட்குள்ளே வரும்னு வச்சுக்கலாம். ஸோ எத்தனை follicular study ஒரு மாதத்தில் பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஸோ ரெண்டு வாட்டி பண்ணுவாங்க. சில டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றா இருந்து முடிச்சதுக்கப்புறம் வாங்க, எல்லா ப்ராசஸும் கரெக்டாக செட் ஆகிருக்கான்னு ஒன் ஸ்க்ராட்ச் செக் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு வந்து செட் ஆகலை, மறுபடியும் வந்து நல் ரப்சர் ஆகாமே நிற்கிது, இன்ஜெக்ஷன் போட்டும் வந்து ரப்சர் ஆகாமே நிற்குதுன்றப்ப ஹைடோஸ் இன்ஜெக்ஷன் போட்டு ரப்சர் ஆக வச்சு மறுபடியும் ரெண்டு நாள் சேர்ந்துருங்கம்பாங்க. சரி, இதில் நம்மளுக்கு முக்கியமான வேலை என்ன அப்படின்னா அவங்க சொன்ன டேஸில் ப்ராப்பராக ஃபேமிலியாக இருக்கிறது தான். நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, இதான் ஃபேக்ட்டு. கரெக்டாக வந்து எப்படி சொல்கிறது, கோவில் ஃபங்க்ஷன் இருக்குது, திருவிழா இருக்குது, என் ஹஸ்பண்டுக்கு வந்து நாலு நாள் டியூட்டி, அந்த நாலு நாளுக்கு வந்து போயிட்டாங்க, ஸோ எங்களால் இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா பிளான்ஸ் வந்து நீங்கள் சொல்லுவீங்க. அதாவது இந்த மாதிரி தடுங்கல்கள் நிறைய சொல்லுவீங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுதான் follicular study பண்ணுறீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுதான் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ண போகிறீங்க. அந்த விஷயம் வந்து நீங்கள் கிளியர் ஆகிட்டு தான் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒதுக்கிட்டு த்ரீ மந்த்ஸ் எந்த ஒரு ஷ ட்ராவல், எந்த ஒரு பிளான் எதையுமே இல்லாமல் ஒன்லி பேபி மோட்டிவாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பேபி செட் ஆகிடும். ஸோ இது எதனால் வந்து நான் நோட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் இதான் சொல்கிறீங்க. நான் இப்போ நானாக வந்து உங்களோட பீரியட் சைக்கிளை வச்சு ஓவுலேஷன் கால்குலேட் பண்ணி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. லெவன்த்து டே லெவன்த்து டே வந்து திருப்பி என்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு நான் மெசேஜ் பண்ணால் தேர்ட்டீன்த் டே வந்து பேசுகிறீங்க. அந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிடுது, அப்புறம் பேபி செட் ஆகலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணால் என்ன பண்ணுறது? ஆக்சுவலாக வந்து ப்ரெக்னன்சி பீரியடை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்னாலே அந்த டைமிங் தான் முக்கியம், அந்த டேட்டு தான் முக்கியம். டியூரிங் ப்ரெக்னென்சியில் கூட ஸ்கேன் பீரியடில் கூட அந்த டைம் டேட் தான் முக்கியம். நாளைக்கு ஸ்கேனுக்கு வர சொன்னாங்கன்னா நாளைக்கு போயிடணும், இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போகலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா அதோட பேபியோட வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கான ஸ்கேன் எடுக்க முடியாமல் ஆகிடும். ஈவன் தோ நானே கூட இந்த தவறை நான் பண்ணியிருக்கேன். ஸோ டியூரிங் ப்ரெக்னென்சி பீரியடில் அது மாதிரி இருக்காதிங்க. அதுக்காக தான் ஒரு முன்கூட்டியாகவே நான் வந்து நோட்டாக நான் சொல்கிறேன். ஓகே, நம்ம டாபிக் வருவோம். சரி, ஓகே, இப்போ வந்து அந்த எக்கு க்ரௌத் ஆகுறப்ப வந்து நல்லா வளருது, வெடிக்கலை அப்படின்னா இன்ஜெக்ஷன் போடுவாங்க. எல்லாம் வளர்ந்து செட் ஆகி ஃபேமிலியில் இருந்து ஆனாலும் வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்துடுது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதாவது பேபிலாம் நின்று, அதாவது கருமுட்டையும் ஸ்பேமும் மீட் ஆகி மிக்ஸ் ஆகி பேபியாக இருந்து அந்த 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 கரு இது வந்து அப்படியே உருண்டு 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 டியூபு வழியாக உங்களுக்கு கர்ப்பப்பைக்குள்ளே நுழையும். உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டேஸில் வந்து ஃபிலோப்பியன் டியூப்பில் நிற்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சிக்ஸ்டீன்த் டே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குதுன்னா ஒரு எயிட்டீன்த் டே கிட்ட உங்களுக்கு ஃபிலோப்பியன் டியூப்பில் நிற்கும். அதுக்கப்புறம் ஒரு நாள் நிற்கும். அதுக்கப்புறம் அப்படியே உருண்டு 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 போயிட்டு கர்ப்பப்பைக்கிட்ட போய் நிற்கும். அதுக்கப்புறம் கர்ப்பப்பைக்குள்ளே உள்ள தொலைகிற நிகழ்வு தான் இம்ப்ளான்டேஷன். ஒரு சில பேருக்கு சீக்கிரம் இம்ப்ளான்ட் ஆகிடும், ஒரு சில பேருக்கு லேட்டாக இம்ப்ளான்ட் ஆகும். ஸோ இம்ப்ளான்ட் ஆகிறப்ப உங்களுக்கு ஸ்டொமக் பெயின் வரது நார்மல். ஸோ ஜென்ரலாகவே உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு அடிவயிறு பெயினாக இருக்கும், அதுதான் மெயின் சிம்டம்ஸு. ஸோ இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் இம்ப்ளான்டேஷன் சிம்டம்ஸ் புகுந்த வீடுன்னு போட்டாலே உங்களுக்கு கிளியராக கிடச்சிரும். ஸோ அந்த இம்ப்ளான்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுவாங்க, ஹார்ட் பீட் இருக்கா இல்லையான்ட்டு. ஸோ உங்கள் கர்ப்பப்பை கூட பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி வயிற்றுல வச்சு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்படி பண்ணால் தெரியாது. அதாவது ஆரம்ப கர்ப்ப காலத்தில் இயர்லி ப்ரெக்னன்சி பீரியடில் இந்த மாதிரி வயிற்றுல வச்சு பண்ண மாட்டாங்க. அடிவழியாக விட்டு தான், அதாவது அல்ட்ரா வெஜினல் ஸ்கேன் சொல்லுவாங்க. அடிவழியாக அந்த எக்யூப்மெண்ட்டை விட்டு தான் வந்து உங்களுக்கு பேபியோட ஹார்ட் பீட் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து follicular study. இதுதான் ஃபாலிகுலர் ஸ்டடியோட ப்ரொசீஜரு. அதுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆகும். பீரியடான ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிடணும். Maximum two to three scan எடுப்பாங்க. முடிஞ்சளவு சில டாக்டர்ஸ் வந்து டூ ஸ்கேனோட ஸ்டாப் பண்ணிப்பாங்க. மேக்ஸிமம் த்ரீ தான் எடுப்பாங்க, அதுக்கு மேலே எடுக்க வாய்ப்புகள் இல்லை. அது தௌசண்ட்குள்ளே தான் ஒரு ஸ்கேனோட அளவு வரும். அதே போல் அவங்க சொன்ன டேட்டில் போயிட்டு ஸ்கேனிங்க்கு போயிடணும். இதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி ஃபேமிலியில் இருந்து, அது இல்லாமல் folic acid tablet, progesterone tablet தருவாங்க. அந்த டேப்லெட்ஸை அவங்க சொன்ன டைமில் அவங்க சொன்ன அளவு எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக பேபி செட் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் கண்டிப்பாக follicular study பண்ணியிருப்பீங்க, இல்லை பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதமே பேபி கன்ஃபார்ம் ஆயிடணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். இதே வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.